வளர்த்துறேனே வைக்கிட்டா மூத்தடியா?
இல்ல சின்ன ரோட்ல உங்களை ஓட சொல்றேன். இவ்வளவு பெரிய ரோடு இருக்கு.
12 12 தான் 27.
கார் போட்டு கார் போட்டுங்க.
இளம் சாரதிட்ட கொடுத்தாச்சா?
முதல்ல அச்சிட்டு
ஆ, அதான் தானதா?
நல்ல லெப்ட் ஓட்டிக்க டக்குனு. முதலாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM Abdul Kader. இரண்டாவதாக Idaiyankadu MSM Kabir doctor Arimbalam Chinnarasi Servai. மூன்றாவதாக அம்மன்பேட்டை உஷாராணி நினைவாக களிமேடு ஐயனார். நான்காவதாக பிற்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் கார்போட்டும் ஓமவயல் சுந்தரி அம்மன் கார்போட் லேசா. முதலாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM Abdul Kader அவர்களுடைய மாள். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பீர்க்கலைக்காடு கார்போட்டு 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 லேசா SPR Periyasamy அம்பலம் கார்போட்டு லேசா ஓமவயல் சுந்தரி அம்மன். இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM Abdul Kader.
நடைபெறுகிற சிறிய மாட்டில் 14 வண்டிகள் வருதுனே.
கொஞ்சம் சொல்லாதீங்க, அப்படியே அப்படியே விடுங்க. வருஷம் கட்டி ஆ, அழகா விடு, அழகா விடு. சரி சரி, ஓட்டு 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 ஓட்டு, நைஸாக ஓட்டு, நைஸாக ஓட்டு, நைஸாக ஓட்டு, நைஸாக ஓட்டு
முதலாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் ஓமவயல் சுந்தரி அம்மன். இரண்டாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் அருள்பூர் NSM Abdul Kader. மூன்றாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர்துணை விநாயகா மட்டன் ஸ்டால் சேட்டுமே செல்லையனார். நான்காவதாக Idaiyankadu MSM Kabir doctor Arimbalam Chinnarasu Servai.
ஓட்டு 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 ஓட்டு.
ஐந்தாவதாக தஞ்சை அம்மன்பேட்டை உஷாராணி நினைவாக கலிமேடு ஐயனார். நடைபெறுகிற சிறிய மாட்டிலும் மொத்தம் 14 வண்டிகள்.
அப்படியே விடுங்க. எல்லா மாதிரியும் எடுத்துக்கோ. ஆ, எல்லா மாதிரியும் எடுத்துக்கோ. ஓகேவா?
அந்த காரு இனோவா கிறிஸ்டா வந்து மாட்ட போறீனே, யானே பாலக்கரையை மாட்டிக்க போறீனே, போயிருங்க. மாடு வருது. காரு கிடக்கு, காரு கிடக்கு, மல்லுவனே கவனமா காரு காரு கிடக்கு.
ஏய், மாடு ஒரு மாதிரி வருதியா? ஆ, ஓட்டு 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 ஓட்டு
மூன்றாவதாக ராமச்சந்திரபுரம் கல்லணை கருப்பர் விநாயகா மட்டன் ஸ்டால்.
ஓட்டு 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 ஓட்டு. இளம் சாரதிகளா? ஆ, இறங்க மாட்றானே. முத மாடு போங்க.
ஆ பண்ண முடியாது. எல்லாம் சாரதிகளை மாடு வரல வேற தெரியுங்க. என்ன மூஞ்செல்லாம் ரத்தமாக இருக்கா?
இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி கரியாதட்டி செந்தில்.
ஓடு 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 ஓடி ஓடி ஓடி
மூன்றாவதாக பட்டாங்காடு சுப்ப அடைக்கலம்
ஓடி ஓடி ஓடி
மரங்கூர் என்எஸ்எம் அப்துல் காதர். தற்பொழுது நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஓடி ஓடி ஓடி
ஐந்தாவதாக இடையன்காடு MSM Kabir doctor Arimalam Chinnarasu Servai.
ஓடி ஓடி ஓடி
ஆறாவதாக தஞ்சை அம்மன் பேட்டை உஷாராணி நினைவாக கல்மேடு ஐயனார். முதலாவதாக பீர்க்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Omavayal Sundari Amman. இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார். மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM Abdul Kader. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஐந்தாவதாக இடையன்காடு MSM Kabir doctor Arimalam Chinnarasu Servai. ஆறாவதாக அம்மன்பேட்டை உஷாராணி நினைவாக களிமேடு ஐயனார். ஏழாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா.
நல்லா ஓடிடு.
மொத்தம் 14 வண்டிகள். வடநாடு சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு SPR Periyasamy Ambalam Omavayal Sundari Amman அவர்களுடைய மாள். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் காடத்திவயல் தமிழ் நாச்சியார் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாள்.
அப்படி சொல்லாங்க, அப்படி சொல்லாங்க,
நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் இடையங்காடு MSM Kabir doctor Arimalam Chinnarasu Servai அவர்களுடைய மாள்.
சொல்லாங்க சொல்லாங்க சொல்லாங்க
சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
சொல்லாங்க.
வேலு நாச்சியாரின் கோட்டையா, விஜய ரகுநாத தொண்டைமானின் கோட்டையா, ராஜராஜ சோழனின் கோட்டையா?
ஓடு ஓடு.
காடத்திவயல் தமிழ் நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி கல்லாபதி செந்தில் உதயா. மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM Abdul Kader. ஓட்டி வருகின்ற சாரதி மாங்காவலசு அருண் மாட்டாண்டி சுதா. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ருத்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி கபீர் சுந்தரபாண்டியன்.
சரி, மொதல் மாடு போங்க. ஆ, மொதல் மாடு
ஐந்தாவதாக இடையன்காடு MSM Kabir doctor Arimbalam Chinnarasu Servai. ஆறாவதாக அம்மன்பேட்டை உசாராணி நினைவாக களிமேடு ஐயனார். மொத்தம் 14 வண்டிகள் வருகிறது. முதலாவதாக சீர்கலை காடு SPR Periyasamy அம்பலம் ஓமவயல் சுந்தரி அம்மன் அவர்களுடைய மார். தற்பொழுது இரண்டாவதாக காடசிவயல் தமிழ் நாச்சியார்.
ஓடியா ஓடியா ஓடியா.
மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM Abdul Kader. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஐந்தாவதாக இடையன்காடு அரிம்பலம். ஆறாவதாக ஓரியூர்.
அருண் ஓட்டுறான்ல, அது காரி வராதா இல்லை காரி தானே குறையுது மாட்டேங்குது.
பட்டாங்கடா இது வெளில
ஆ, அதான் குறையுதா?
பெரிய மாட்டை ஓடி அவுத்த வரல.
குறையுது, எது குறையுது?
முதலாவதாக பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் ரோமவயல் சுந்தரி அம்மன் அவர்களுடைய மார்.
இதான் குறையுது. காரி தானே குறையுது மாட்டேங்குது.
இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார் அவர்களுடைய மார். மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM Abdul Kader அவர்களுடைய மார். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மார்.
ஓட்டியா
ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் வருது, கவனம் ஓரமா போங்க. சாரதிகள் அருமை மாட்டை உள்ள சேர்த்துக்க, ஆம்புலன்ஸ் வெளியே விடு. முதலாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் ஓமவயல் சுந்தரி அம்மன். கார் போட்டு, கார் போட்டு. இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார்.
ஓடி ஓடி.
மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM Abdul Kader. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பக்கக்குடி எல்லாரும் வழி போங்க.
சுற்றிரு சுற்றிரு, ஏன்னா மாடு நிறையா வருது. சுற்றிரு, மாடு நிறையா வருது. மாற்றம் ஆகணும். கொடி சுற்றினோன்னு மாறிடும். மாற்றம் கிடைக்கும், மாறணும். மாடு நல்லா விரிச்சிருக்க. ஆ,
காரை உருட்டுங்க, மாடு வருது. எய்தாப்புல மாடு வருது, கவனம். எய்தாப்புல மாடு வருது, கவனா கவனா கவனா. மாட்டில பிடிச்சு நிப்பாட்டிக்கங்க சாரதிகள். எப்பாடே ஐயா நில்லுங்க, நல்லா இருப்பீங்க. 3 பேர் நில்லுங்க, மாட்டு வண்டி ஓடியாராலும் நில்லுங்க. யார் பக்கத்துல வராதீங்க. பஸ் நிக்கணும்ல அண்ணே, பஸ் கிராஸா கிடக்கு. ஏன் மண்டைய உள்ள இல்லையா ரெண்டு பேரும்? முதலாவதாக பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் ஊமவயல் சுந்தரி அம்மன். இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார். கருப்பு சட்டை ஏந்த வேலை பார்க்கிறிய? மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் என்ன அப்துல் காதர். நான்காவதாக பூக்கொல்லை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
அப்படியே மூணே விட்டுருவேன்.
ஐந்தாவதாக Idaiyankadu MSM Sabeer doctor Arimbalam Chinnarasu Servai.
மூணே விடு.
14 வண்டியில 3 மாடு தனியா. கார் லேசா போட்டோம், கார் போட்டு கார் போட்டோம். பைக்கெல்லாம் வாங்க. மதமாடு பீர்க்கலை காடு SPR Periyasamy அம்பலம் ஓமவயல் சுந்தரி அம்மன். இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார். மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM Abdul Kader. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஐந்தாவதாக அரிமளம் சின்னராசு சேர்வை இடையன்காடு MSM Sabeer doctor. 14 வண்டியில 3 மாடு தனியா.
முதலாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் ஓமவயல் சுந்தரி அம்மன் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலகுமாரன்.
இந்த மொதல் மாடு போயிருங்களா?
இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார். கார்போர்டு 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 குறைக்க வேண்டும். மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம்
வா.
அந்த பேசாத வேலை பார்க்கிறீங்களா? வர்ற மாட்டேன்னு இருக்கிறீங்களா?
போயிருங்களா?
நான்காவதாக பூக்கொல்லையா ஓரியூரா? நான்காவதாக பூக்கொள்ளை, ஐந்தாவதாக ஓரியூர். மாடு நல்லா நுரசு ஓட்டிக்கிறீங்க, யாரும் மாட்டுகளை அடைச்சுக்கிட்டு பஞ்சாயத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். முதலாவதாக திருக்கலைக்காடு. அதாவது அது நல்லா தள்ளி வாங்க, வீடியோ அட்வான்ஸ் எடுத்துக்கங்க. மாடு போக மாட்டேங்குதா கொஞ்சம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார். மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் என்ன சமத்தில் காதர்.
ஓடியா ஓடியா
நான்காவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர்.
நீ ஓட்டியா வா, நீ ஓட்டி
ஐந்தாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. முன்னாடி விட்டுருங்க, வந்துட்டு விட்டுருங்க விட்டுருங்க, போயிருங்க தீபா ஆடியில பாலத்தை தாண்டுங்க.
ஓட்டு குறை குறை மாடு போடுறா. நீ ஓட்டு ஓட்டிக்க.
முதலாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் ஓமவயல் சுந்தரி அம்மன். இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார். மூன்றாவதாக மருங்கூர் NSM Abdul Kader Pattangadu Suba அடைக்கலம். நான்காவதாக பூக்கொள்ளை, ஐந்தாவதாக இடையன்காடு.
அப்படியே ஸ்லோ பண்ணுங்க.
மாடு ஓட்ட இந்த கலைச்சிருச்சோ.
அப்படியே ஸ்லோ பண்ணுங்க. அப்படியே ஸ்லோ பண்ணுங்க.
முதல் கொடியெடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் ஓமவயல் சுந்தரி அம்மன் அவர்களுடைய மார்.
டக்குன்னு எடுத்து போ.
இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார்.
ஸ்லோ ஆகிங்க. எடுத்துட்டு போயிடலாம்.
மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம்.
ஓட்டம் ஓட்டம்.
மூன்றாவதாக காடத்திவயல் தமிழ், மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM Abdul Kader. பேரியூரா கபீரா முத்துராமனா பின்னாடி அனல் புடைக்குது.
ஆமாம், முத மாடு போயிடும் போயிடும். ஆமாடா, ஆ போயிடும்.
நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். தற்பொழுது ஐந்தாவதாக இடையன்காடு MSM Kabir doctor Arimbalam Chinnarasan Servai. 14 வண்டியிலும் 3 மாடு தனியா. முதல் மாடு பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் ஓமவயல் சுந்தரி அம்மன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் காடத்திவயல் தமிழ் நாச்சியார். மூன்றாவதாக மருங்கூர் NSM Abdul Kader Pattangadu Suba Adaikalam. நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
காரணிகேடு பைசல் மாதிரியே இருக்காப்ல.
கார் போட்டு அண்ணே, அந்த டம்ளரை ஒதுக்குங்க அண்ணே, டிராவல் வண்டி ஒதுக்குங்க. முதலாவதாக பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம் ஓமவயல் சுந்தரி அம்மன் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலகுமாரன். இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார் ஓட்டி வருகின்ற சாரதி கடியாபட்டி செந்தில் உதயா. மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் மருங்கூர் NSM Abdul Kader ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசி அருண் நாட்டாணி சிவா.
தலையிலே
மூணாவது பிரச்சனை மூணாவது அடிக்கணும்.
அங்கே நிப்பாட்டுங்க அந்த டெம்போ.
அது
மாறிட்டு முடியாதா இல்லையா? முதலாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம். நின்று போங்க அண்ணே, பைக்கெல்லாம் நின்று போங்க, மாடு வரும்.
முன்னாடி போட்டியா
ஏமவையில் சுந்தரி அம்மன்.
முன்னாடி
இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார். மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் அரும்பூர் என்ன சமத்துக்கார். மூணு மாட்டை விட்டுருங்க அண்ணே, மூணு மாடு வரட்டும், நாடே சேரட்டும். ஒதுக்குங்க, கோழி வண்டி ஒதுக்குங்க. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், ஓமவயல் சுந்தரி அம்மன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் காடத்திவயல் தமிழ் நாச்சியார். பைக் வாங்கப்பா, மாடு பம்முங்கிறாரு.
ஆமாம்.
வீடு தள்ளி வச்சுதான் எடுக்க வேண்டியதானே. ஒரு மாடு பத்தலைங்கிற அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறீங்க. கார் போட்டோம், கார் போட்டோம், கார் ஒதுக்குங்க, கார் ஒதுக்குங்க. லெப்ட்ல திருக்கலை காடா காடத்தி வயலா, திருக்கலை காடா காடத்தி வயலா, செந்திலா ராஜமாணிக்கமா? போட்டு கார் போட்டும். முதலாவதாக திருக்கலை காடு SPR Periyasamy அம்பலம், ஓமவயல் சுந்தரி அம்மன். இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார். முதலாவதாக திருக்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், ஓமவயல் சுந்தரி அம்மன் அவர்களுடைய மார். இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார் அவர்களுடைய மார். மூன்றாவதாக பட்டாங்காடு சுப அடைக்கலம் அருங்கூர் NSM Abdul Kader.
Result மாறி இருந்தது, ரிசல்ட் மாறி இருந்தது.
முதமாடு பீர்க்கலைக்காடு SPR Periyasamy அம்பலம், ஓமவயல் சுந்தரி அம்மன். இரண்டாவதாக காடத்திவயல் தமிழ் நாச்சியார். போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. ரைட்ல ஏத்து, ரைட்ல ஏத்து டக்குனு.
ஓகே ஓகே.
லெப்ட்ல நிப்பாட்டாத, லெப்ட்ல நிப்பாட்டாத, மாடு லெப்ட்ல தான் வருது. இடம் இருந்தா பாத்துன்னு பாருங்க.
அடாது அடாது.
போட்டு போங்க. மாடு பூரா ஒன்னா வருது, கவனமா இருங்க. இரண்டாவதாக கடைசிவயல், மூன்றாவதாக பட்டாங்காடு, நான்காவதாக ஓரியூர், ஐந்தாவதாக பூக்கொள்ளை.
சீட்டு தான் போக முடியாது, சீட்டு தான் போக முடியாது.
வெளியில விடாதே, அறிவிக்க மாட்டேன். பாப்பையில வீடியோ கவனம். மாடு வெள்ளம் ஒன்னா வருது, ரெண்டு பேரும் ரெண்டு சைடுலையும் கவனமா இருக்கணும்னு சொல்லிட்டேன். நான் எடுக்கல நீ எடுக்கலன்னு சொல்லக்கூடாது. எல்லாம் கோடு கவனம். மாடு அடைச்சிக்காம ஓட்டுங்க.
கரெக்டாக ஓட்டுங்க.
மாடு சக்கரை மின்னிக்கிருச்சியா?
ஜெய் மிச்சல்ல எங்கே இறங்கிட்டாங்க?
போட்டு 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 காடு போட்டு.
சரி
எல்லை கோடு கவனம், எல்லை கோடு கவனம், எல்லை கோடு கவனம். ரெண்டாவது மாட்டை பாருங்க, யாருமே ரெண்டாவது மாட்டை பாருங்க.
ஓட்டு.
ரெண்டாவது பூக்கொல்ல, மூணாவதாக எழுது. ரெண்டாவது பூக்கொல்ல, மூணாவது ஓரியூர். ரிசல்ட்டே மாறி போச்சு தலையில. இந்த நாலாவது மாட்டை பார்த்துட்டு போயிரும். இங்க வாரு. தள்ளிக்க, மாட்டை மேல வச்சு விட்டுட்டீங்கன்னா தள்ளிக்கிறீங்க. யார் போட்டும்?